Hi friends, welcome to Raj K Samayal. எல்லோருக்கும் ஹெல்தி வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பர்ஃவி. இதை செய்யறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இந்த தேங்காய் பர்ஃவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய இரண்டே பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஸ்வீட் இது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய தேங்காய், முழு தேங்காய் எடுத்து நல்லா மேப்பகுதியை மட்டும் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்பில் 2 கப் அளவு துருவி எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை பகுதியை மட்டும் துருவி எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் தண்ணி ஒரு அரை கப்பளவு வந்திருக்கு. இது நம்மளுக்கு தேவைப்படும், தனியாக எடுத்து வச்சுக்குவோம். ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் அளவு நெய் விட்டுருக்கேன். இது காஞ்சதும் தேங்காய் துருவலை சேர்த்து இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். 2 கப்பையும் சேர்த்துட்டு இதோட நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய்னால ஈரப்பதம் இருக்கும். அதனால தான் நெய்யோடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். நம்ம இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஈரப்பதம் வந்து நம்மளுக்கு சுத்தமாக இருக்கக்கூடாது. அதனால தான் நெய்யில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். நெய்யில் நல்லா ஃப்ரை பண்ணும்போது நல்ல ஸ்மெல் வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஒரு 5 நிமிஷம் கிட்ட நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் ரொம்ப நாள் வரையும் கெடாமல் இருக்கும் நம்மளுக்கு இந்த ஸ்வீட்டு. இப்போ இந்த மாதிரி தனித்தனியாக உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா எடுத்து இந்த மாதிரி அள்ளி இது பண்ணும்போது நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட 4 ஏலக்காயை தட்டி வச்சுருக்கேன், இதோட சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் இருந்தால் 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கல அப்படின்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ 2 கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதுக்கு 1 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் 1.25 கப் அளவு, 1.5 கப் அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஹீட் ஆகி மெல்ட் ஆகும். அது வரையும் ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய் தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை இதோட சேர்த்துக்கிறேன். அரை கப்பளவு இருந்துச்சு, அதை இதோட சேர்த்துக்கிறேன். ஒருவேளை தேங்காய் தண்ணி கம்மியாக இருந்தது அப்படின்னா நார்மல் வாட்டரும் அதோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். 1 கப்பளவு சர்க்கரை எடுத்தனால அரை கப்பளவு தண்ணீர் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இது கரெக்டான பதத்துக்கு வரும். நல்லா இதெல்லாம் மெல்ட் ஆகி உங்களுக்கு இந்த மாதிரி சைட்லலாம் நுர வருது பார்த்தீங்க இல்லைங்களா, அது மாதிரி நல்லா மெல்ட் ஆகி வரும். இப்போ இது நல்லா ட்ரை ஆகணும். தண்ணி சுத்தமாகவே இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சீக்கிரம் கெட்டு போயிடும்.
இப்போ இந்த மாதிரி நல்லா கெட்டியான பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். அதோட அதுக்கு மேலே இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லா சைடும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க கரண்டியில். இது நல்லா பாதி அளவு ஆறின பிறகு ஒரு கத்தி வச்சு பீஸ் போட்டுக்கலாம். இது நல்லா இப்படி அழுத்தி விட்ட பிறகு ஒரு 2 நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. முழுசாக ஆற வேண்டாம், பாதி அளவு ஆறின பிறகு இந்த மாதிரி கத்தியில் நெய் தடவிட்டு பீஸ் போட்டுக்கலாம். போட்டதுக்கு பிறகு நல்லா ஆற விட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. அதுக்கு பிறகு நல்லா அது மேலேயே நல்லா பீஸ் போட்டு பீஸ் பீஸாக எடுத்துடலாம். இப்போ இது நல்லா 2 மணி நேரம் ஆறட்டும். அப்போ தான் நல்லா செட் ஆகும். இப்போ 2 மணி நேரத்துக்கு பிறகு இந்த மாதிரி அது மேலேயே நல்லா கத்தி வச்சு பீஸ் போட்டுக்கிறேன். ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதனால தான் முன்னாடியே லைட்டாக சூடு இருக்கும்போதே பீஸ் போட்டுக்க சொன்னது. இப்போது பீஸ் போட்டு எடுத்தாச்சு. அந்த ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்வீட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.